வணக்கம். கரகோப்பியன் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நமது தமிழக முதல்வர் அமெரிக்காவில் அமெரிக்க விஜயம் சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. அங்கேயே போகிற போக்க பார்த்தா அமெரிக்காவிலேயே நம்ம முதல்வர் செட்டில் ஆயிடுவார் மாதிரி தெரியுது. அங்கேயே ஒரு மாகாணத்துக்கு ஒரு கவர்னராக கூட நியமிக்கப்படலாம். அந்த அளவுக்கு அவருடைய ஈடுபாடு இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை நம்ம முதல்வராக இந்த மாதிரி கோட்டு சூட்டு, அவரோட படோபோ, ஐயோ படோபோ, என்ன படோபோ, முதலீட்டை இழுத்துக்கிட்டு வர்றதுக்காக போயிட்டு இன்னைக்கு சான் பிரான்சிஸ்கோவில் இருந்துட்டு இன்னைக்கு சிக்காகோ போயிருக்காரு. இந்த சிக்காகோ வந்துட்டு மிக பெருமைக்குரிய ஒரு நகரம். ஒரு 1800 காலகட்டங்களில் நினைக்கிறேன், நம்மளுடைய விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு சிக்காகோவுக்கு நகருக்கு போயிருந்தாரு. துறவியா போயிருந்தாரு. அவ்வளவு துறவி, அவர் பிச்சை எடுத்து தான் போனாரு. ஏதோ ஒரு சமஸ்தானம், நம்ம இதில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சமஸ்தானம், தெற்கில் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சமஸ்தானம் தான் வந்துட்டு அந்த மகாராஜா வந்துட்டு நம்ம விவேகானந்தரை அமெரிக்காவினுடைய துறவிகள் மாநாட்டுக்கு இவர் அனுப்பிச்சு வச்சாங்க. அங்க அவர் உபயோகப்படுத்தின ரெண்டு வார்த்தைகள் தான் இன்னும் உலக அளவில் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொன்னாரு. அது மாதிரி இன்னைக்கு பார்க்கும்போது விவேகானந்தர் போய் ரொம்ப பல நூற்றாண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கு பிற்பாடு அவர் துறவியா போனாரு. இவரு என்ன எல்லாம் இவர் எதை எதையெல்லாம் துறந்துட்டு இன்னைக்கு பாருங்க, ஒரு முதலமைச்சர், நம்மளுடைய முதலமைச்சர் சிக்காகோ நகருக்கு போயிருக்காரு. இவரு நிறைய திறந்து வச்சிருக்காரு. இவர் துறவியாகிறதுக்கு முன்னாடி இவரு நிறைய திறந்துட்டு தான் போயிருக்காரு. அது இது நல்லா திறந்து வச்சுட்டு இன்னைக்கு முதலீட்டு மாநாட்டை ஈர்த்துக்கிட்டு வருவேன் அப்படிங்கிறாரு. என்ன ஈர்த்துக்கிட்டு வர்றாருன்னு பார்க்கணும். ஏன்னா ஆப்பிள் நிறுவனத்துக்கிட்டையுமே இது கூகுள் நிறுவனத்துக்கிட்ட எல்லாம் போய் பேசியிருக்காரு. அதெல்லாம் மிகப்பெரிய நிறுவனங்கள். காலம் போன கடைசின்னு நினைக்கிறேன். காலம் போன கடைசியில சங்கரா சங்கராங்கிற மாதிரி ஏதோ இதெல்லாம் வந்துட்டு ஒப்புக்கு சப்பான் வேலை. அப்புறம் அந்த டெஸ்லா கார்ல தானியங்கி காரு, டிரைவர் இல்லாத கார்ல ரொம்ப சுகமா இவரே போய்கிட்டு இருக்காரு. அதையெல்லாம் பார்க்கும்போது அற்புதம் தான். அந்த விவேகானந்தரோட கம்பேர் பண்ணும்போது இவரும் ஒரு சின்ன குட்டி விவேகானந்தரா தான் தெரிகிறாரு. என்ன ஒரு மாற்றங்கள் வரலாம் தமிழ்நாட்டில். இங்க இருக்கக்கூடிய ஏழை பாழைகள் வந்துட்டு ரொம்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம நாட்டினுடைய இது வந்து முதலமைச்சர்னு இவர் சொல்றதை விட ஒரு அரசன் போர்வையில தான் இருக்காரு. ஒரு அரசனா தான் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. ஏன்னா தோற்றங்கள், அவருடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாமே ஒரு அரச கோலத்துக்கு மாறிட்டாரு. ஒரு ஆஃப் அமெரிக்கனாவே மாறிட்டாரு. என்னத்தை இழுத்துட்டு வந்துருவாருன்னு பார்ப்போம். என்னன்னா ஒன்றும் நடக்க போறது அங்க ஒன்றும் இல்லை, எல்லாம் கண் துடைப்பு. எம்ஜிஆர் ஒரு காலகட்டத்தில் நோய்வாய்ப்பட்டு புரூக்ளின், அமெரிக்காவினுடைய புரூக்ளின் மருத்துவமனைக்கு போனாரு. போயிட்டு திரும்பி வந்ததுக்கு பின்னாடி அவருடைய மருத்துவ செலவு எது என்ன ஆச்சோ அதை பூரா கட்சி ஃபண்டில் இருந்து கொடுத்தாரு அரசாங்கத்துக்கு. அப்படிப்பட்ட ஒரு தலைவர், மாபெரும் தலைவர், புரட்சி தலைவர். தன்னுடைய மருத்துவ செலவை அரசே ஏத்துக்குச்சு, அவர் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அந்த காலகட்டங்கள்லயே அவருடைய தனிப்பட்ட மருத்துவ செலவை வந்துட்டு எம்ஜிஆரே வந்துட்டு கட்சி நிதியிலிருந்து கொடுத்துட்டாரு. அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர் இருந்தாங்க. இவர் என்ன அரசு பணத்தை வச்சுக்கிட்டு இந்த நாட்டினுடைய ஒரு அரசன் தான் கேள்வி கேட்க முடியாது. நம்மை போன்றவர்களாம் என்ன கேள்வி கேட்க முடியும்? ஒன்னும் கேட்க முடியாது. அரசு பணத்துல வந்துட்டு ரொம்ப அனுபவி ராஜா அனுபவிங்கிற மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதுல குடும்பம் குட்டியோட போயிட்டு குடும்பத்தோட போயிட்டு அனுபவிக்கிறாரு. வித்து துர்கா ஸ்டாலின். அரசு பணம் எத்தனை கோடி ரூபாய் போயிருக்கு அதிகாரிகள். இவர் என்ன இங்கிருந்தே செய்யக்கூடியது, இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன டிஜிட்டல் மையத்துல வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து இங்கிருந்தே செய்யக்கூடிய காரியங்கள் எதை இவர் அங்க அமெரிக்கா போய் அங்க ஒன்னும் சாதிக்க போறதில்லை. ஒரு அவருக்கு ஒரு அனுபவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அரசு பணத்தை எப்படி நம்ம வந்துட்டு அனுபவிக்கலாங்கிறதுக்கு வந்துட்டு இந்த அரசருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இவர் இங்க போன நேரத்துல இவரு இளவரசன் இங்க கார் பந்தயம் நடத்திட்டு இருக்காரு. ஒரு ஒலிம்பிக்ல நம்ம ஒரு மெடலை கூட எட்ட முடியல. இன்னைக்கு பாரா ஒலிம்பிக்ல அந்த குழந்தைங்க போயிட்டு ஒரு 3 மெடல் கோல்டு மெடல் வாங்கியிருக்குது. 7-8 மெடல் டோட்டலா வாங்கியிருக்காங்க. அது யாரு? ஊனமுற்றவர்களுக்கு உண்டான பாரா ஒலிம்பிக்ல தான் சாதிக்க முடிஞ்சிருக்குது நம்மால. ஒலிம்பிக்ல, பாரிஸ் ஒலிம்பிக்ல நம்மால வந்துட்டு ஒரு வெங்கலத்து, ஒரு 5 வெங்கலத்துக்கு மேல நம்மால நினைச்சு பார்க்க முடியல. இவர் இளவரசர் கார் பந்தயம் விடுறாரு. அவருக்கு விளையாட்டுத்துறை பத்தி என்ன தெரியும்? ஒரு பர்சன்டாவது உதயநிதிக்கு விளையாட்டுத்துறை பத்தி ஏதாச்சும் தெரியுமா? அவர் தன்னுடைய அரசர் அங்க போகும்போது இளவரசர் இங்க வந்து நாட்டை காப்பாத்திட்டு இருக்காரு, கார் பந்தயம் விட்டுக்கிட்டு இருக்காரு. இது ஒரு விளையாட்டுத்துறை மந்திரியா இருக்காரு. இவரால் விளையாட்டுத்துறையில இந்த மாதிரி எல்லாம் இருந்தா ஒண்ணும் முன்னேற முடியாது. ஒண்ணு ஒலிம்பிக்ல எல்லாம் நம்ம ஒண்ணுமே சாதிக்க முடியல. இந்த கார்பந்தயம் ஒரு தேவையற்றது, தேவையானதுதான். பெரிய ஒரு உலகளாவிய நாடுகளுக்கு அமெரிக்கா, பிரான்ஸ், இட்டலி, இங்கிலாந்து இந்த மாதிரி கண்ட்ரிங்களுக்கு அந்த மாதிரியான போட்டிகள் ஓகே. நம்மை போன்ற ஏழ்மை நாடுகளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கார்பந்தயம் எல்லாம் தேவையில்லை. இங்க எண்ணற்ற விளையாட்டு வீரர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வழியும் பண்ணல இந்த இளவரசர். இவர் பெருசா இதை வந்து கார்பந்தயம் நடத்தி விளம்பரத்துக்காக, சாராய விளம்பரத்துக்காக இந்த கார்பந்தயத்தை நடத்திட்டு இருக்காரு. இதனால ஒரு பெரிய எந்த பிரயோஜனமும் இல்லை இந்த கார்பந்தயத்துல. என்ன சொல்றது, இவங்கெல்லாம் வந்துட்டு இதுதான் ஒரு தமிழ்நாடு வர வர அரச குடும்பம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால இந்த இனி நம்மெல்லாம் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அரசர்களும் இளவரசர்களும் இளவரசிகளும் அங்க டெல்லியில அவங்க ஒரு இளவரசியா போயிருப்பாங்க. ஒரு குடும்பத்திலிருந்து எத்தனை பேர் அரசியல்ல ஆதிக்கம் பண்ணலாம்? அது ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தான் உலகத்துக்கே எடுத்துக்காட்டா இருக்கு. அமெரிக்காவில் கூட அந்த அளவுக்கு இன்னைக்கு அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் எலெக்ஷன்ல கூட முன்ன தோத்து போனவர் வந்துட்டு ட்ரம்ப் கூட ஜெயிக்கிறது எவ்வளவு கஷ்டம் இருக்குதுங்கிறது தெரியுது. ஆனா நம்ம ஆளுங்க பணத்தை கொடுத்து கொடுத்து ஜெயிச்சு எங்க வேணாலும் உலகம் நாளைக்கு அமெரிக்காவில் கூட இவர் கொடி நட்டிடுவாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நம்மளுடைய முதல்வரை பத்தி நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா தூரத்து பயணம், அதனால அவர் பெரிய முதலீடு இழுக்கிறதுக்கு போயிருக்காரு. இந்த நேரத்தில் அவரை பத்தி நம்ம அவமரியாதையா பேசுறது மான குறைச்சல் ஆயிடு. அதனால ஏதோ தோணுச்சு பேசிட்ட, ஒன்னும் தவறா ஒன்றும் பேசல, அரச ரூபத்தில் இருந்தாரு, அதனால பேசியாச்சு. பார்க்கலாம், அவர் ஏதோ புரிந்துணர்வு, அந்த உணர்வு, இந்த உணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போடுறங்கிறாரு. இங்க இருக்கிற விவசாயிகள் எல்லாம் பாழா போய் கிடக்குறாங்க. அவங்களுக்கு எந்த வகையான இதுவும் இல்லை. மத்திய அரசு சொல்லுது அவங்களுக்கு எத்தனையோ எத்தனையோ கோடி ஒதுக்கி இருக்கிறங்குது. என்னத்தை ஒதுக்கி என்ன பிரயோஜனம்? ஒருத்தர் ஒரு விவசாயிக்கு ஒரு வெங்காயம் போட்டான்னா அவன் தோல் மாதிரி ஆயிடுறான், வெங்காயம் தோல் மாதிரி ஆயிடுறான் விவசாயி. அவன் மேல வர்றதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. ஒரு விலை நிர்ணயம் இல்லை விவசாயத்துல, ஒரு விலை நிர்ணயம் இல்லை. ஒரு குச்சி போட்டா அந்த குச்சிக்கு வந்துட்டு போன 2 மாசத்துக்கு முன்னாடி 13,000 14,000 இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு 7,000 8,000 5,000ன்னு வந்துருது. எப்படி விவசாயி எப்படி பொழைக்க முடியும்? இந்த சூழல்ல நம்மளுடைய மந்திரி வந்துட்டு ஃபாரின்ல போயிட்டு அங்கிருந்து முதலீடு இழுத்துக்கிட்டு வரங்கிறாரு. இங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் படுற கஷ்டங்கள், உழைக்கிறான் அவன், நித்த நித்தம் உழைக்கிறான், அவன் மேல வர முடியறது இல்ல. இந்த மாதிரி நம்ம முதல்வர் இப்படியெல்லாம் வந்துட்டு ஜம்பம் பண்ணிட்டு இருக்காரு. சரி பண்ணட்டு, ஏன்னா அவர் அரசர் தானே, பண்ணட்டு, அனுபவி ராஜா அனுபவிட்டு அனுபவிச்சுட்டே இருக்கட்டு. ஒரு குடும்பம் இந்த தமிழ்நாட்டை ஒரு அனுபவித்துக் கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதிகபட்சமா அவ்வளவுதான் சொல்ல முடியும். வாழ்த்துக்களுடன் கரகோப்பியன் நேயர்களுக்கு humble request, please subscribe it my channel.